காமெடி கிளப்பு ஆரம்பித்து இந்த வருஷம் 7 வருஷம். முதல் நாள் எல்லாம் என்ன சொன்னாங்க, கோவை இருந்தால் காமெடியில் நிற்பார்னா. இப்போ 7வது வருஷம் உட்காந்துட்டேன். காமெடி வந்து பேசுகிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து கேட்குறவங்க மேலே வந்து பேசினாதான் அந்த கஷ்டம் தெரியும். கடினம். கடினத்துக்கு ஆப்போசிட் என்ன? மென்மை. மென்மை தானே. லேஸ். மனசை லேசாக வச்சுக்கிட்டா காமெடி ரசிக்கலாம். இவர் என்ன பேசுகிறார் பார்க்கலாம் அப்படின்னு இறுக்கமாக வச்சுருந்தா சிரிக்க முடியுமா? பார்க்கில் போய் அவங்களா சிரிச்சுக்கிறாங்க, அவங்களா கை தட்டுறாங்க. ஏதோ ரொம்ப அக்கறையாக வந்து 6-7 பேர் இத்தனை வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காவது கொஞ்சம் கை தட்டணும், சிரிக்கணும் இல்லையா? அது உங்கள் உடம்புக்கு தான் நல்லது. காமெடிங்கிறது, காமெடி பேச்சு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு ட்ராமா பயிற்சி பள்ளி ஆரம்பித்து இந்த 6 வருஷத்தில் நான் இன்வால்வே ஆகாமல் டைட்டில் உங்கள் சாய்ஸ்னு 50 நிமிஷத்துக்கு ஒரு ட்ராமா நம்ம கலைஞர்கள் போட போகிறாங்க. அது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? அது ஒரு பெரிய சாதனை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த மெட்ராஸ் சிட்டிலேயே ரெண்டாவது அதிகமாக செலவு பண்ணுற comedy club Madipakkam comedy club தான். பாக்கியெல்லாம் ஒரு சின்ன ஆம்பிளிஃபையரை வச்சு நடத்தி ஒரு 10 பேர் 20 பேரோட நடத்திக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் பக்கா ஸ்டேஜ் போட்டு ட்ராமா வந்து பட்டிமன்றம், கருத்தரங்கம், டான்ஸு, 40 ட்ராமா கிட்டத்தட்ட பண்ணியிருக்கோம். 40 ட்ராமா. அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ட்ராமாவுக்கு 20 ரிஹர்சல் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுக்காகவே MCC theatres அப்படின்னு ஒன்று இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நடிகர்களை வச்சு எல்லா சபாலையும் போய் செட்டை போட்டு ட்ராமா போடுறோம்.
மன்னர்கள் எல்லாம் சொன்னது எல்லாமே நல்ல நகைச்சுவை. அதை வந்து மனசார நான் ரசித்தேன். இதில் என்ன தெரியுமா சூட்சுமம், அவங்களும் குறிப்பு வச்சுருந்தா போடியத்தில் இருக்கிறதுனால அந்த குறிப்பு தெரியாது. ஒவ்வொரு நகைச்சுவையும் அவங்க அந்த ஒவ்வொரு பூவும் மாலையாக தொடுத்துருவாங்க. ஒரு கதையோட ஒரு மாலையாக தொடுக்கும்போது எங்கே ஓப்பனிங் எங்கே எண்டுன்னு தெரியவே தெரியாது. அது வாட்டில் போகும். கேஷுவலாக போய் 20 நிமிஷமா 40 நிமிஷமா போட்டு பொண்டாட்டி 2 பேரும் திட்டிட்டு ஒரு 30-40,000 ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு அதுக்கு வசதி இல்லையே. அதனால நாம் எப்படி நகைச்சுவையாக இன்னும் நல்லா சிறப்பாக மாலை கோக்கலாம். மாலை தனித்தனியாக இல்லாமல் மாலையாக கோத்து அந்த நார் தெரியாமல் இருக்கணும். திருச்சி கதம்பம் பார்த்துருக்கீங்களா? எப்படி கட்டினானே தெரியாது, அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நகைச்சுவை பேச்சு எப்படி பேசுறது அப்படின்னு எப்படி இந்த நடிப்பு பயிற்சி பள்ளி ஆரம்பிச்சனோ அந்த மாதிரி அதையும் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கெல்லாம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற சீனியருக்கெல்லாம் இல்லை. அவங்கெல்லாம் மன்னர்கள், நாங்கள் பாளையக்காரர்கள், குறுநில மன்னர்கள். ஒரு புதுசாக தயார் பண்ணலாம், அதாவது விடாமல் பேசுறது. முதல்ல அதுக்கு நான் கற்றுக்கணும் இல்லையா? நான் கற்றுண்டு ஒரு வாத்தியாராக வரலாம் அப்படின்னு இந்த நாடகம் டைட்டில் மட்டும்தான் நான் வச்சேன்.